சூரியன் மறைய ஆரம்பிக்கும் நேரம். கலங்கரை விளக்கத்திலிருந்து சாந்தமான காற்று வீசுகிறது. ஒரு பெரிய கோயில் கட்டுவதற்காக பல்லவ அரசன் சிற்பிகளை சேகரிக்கிறார். அந்த குழுவில் ஆரணன் என்பவன் சிறந்த சிற்பி. அவன் கல்லில் உயிரோட்டம் கொடுக்க வல்லவன். ஆனால் அவன் மனதில் இன்னொரு ஆசை இருந்தது. அமுதா என்ற அழகிய நடனக் கலைஞரை காதலித்து வந்தான். அவள் பல்லவ அரசவை கூத்து பண்டிதனின் மகள். இருவரும் கோவிலில் தினமும் சந்தித்தாலும் காதலை வார்த்தைகளால் சொல்ல முடியாமல் தவித்தனர். ஆரணன் கல்லில் அவளது முகத்தை செதுக்க தொடங்கினான். அது அவர்களின் மறைக்காதல் மொழி. தினமும் ரகசியமாக ஒரு கல் சிலையை வடித்து அவளுடைய அழகை பிரம்மாண்டமாக உருவாக்குகிறான். ஒரு நாள் பல்லவர் அரசன் கோவிலை பார்வையிட வந்தான். ஆயிரக்கணக்கான சிற்பங்களை பார்த்தவன் ஒரு சிற்பத்தில் மட்டும் நிற்க அனைவரும் அதிர்ந்து பார்த்தனர். அது அமுதாவின் முகம். அரசன் கோபமடைந்து, யாரது இது என்று கேட்கிறான். ஒரு மன்னனின் அவமானத்துக்கு இதைவிட பெரியது எதுவும் இல்லை. அரசன் கோபித்து ஆரணனை சிறையில் அடைகிறான். அமுதா கதறுகிறாள். இரவில் ஆரணனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. ஆனால் மறுநாள் காலையில் அவன் கடைசி விருப்பத்தை கூறுகிறான். இந்த கோயில் இருக்கும் வரை என் காதலும் காலமற்றது. அவள் முகத்தை அழிக்காதீர்கள். மன்னன் கோபத்தில் கட்டளையிடுகிறார். ஆனால் சில சிற்பிகள் அந்த வடிவத்தை மறைத்து வைக்க ஒரு வழி பார்த்து, சில நூற்றாண்டுகளுக்குப் பிறகு வரலாற்று ஆய்வாளர்கள் அந்த மறைக்கப்பட்ட சிற்பத்தை கண்டுபிடிக்கிறார்கள். அதுதான் கல்லில் எழுதப்பட்ட காதல். அது யாருடைய முகம் என்று எவருக்கும் தெரியாது. ஆனால் அது ஒரு காதலின் சாட்சியாக அங்கே இருந்தது. காதல் மறைந்தாலும் சில அன்பு கதைகள் என்றும் அழியாது.